Hello viewers, Pandian store new promo. Pandi வந்து கதிர்கிட்ட உன்கிட்ட கொஞ்சம் பேசணுன்றாங்க. சொல்லுங்கப்பா என்ன பேசணும்? இல்லைடா நான் உன்னை வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்கேன், அதுக்கெல்லாம் நான் மன்னிப்பு கேட்குறேன்றாங்க. ஏன்னா என்ன நடந்தாலுமே வந்து நீ தான் தப்பு பண்ணியிருப்ப, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் சொல்லிட்டு உன் மேலே பழியை தூக்கி போடுற. அப்போ உனக்கு அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு எனக்கு புரியுது. என்னை மன்னிச்சிரு, என்ன இருந்தாலுமே வந்து நான் பண்ணது தப்பு தான் அப்படின்றத சொல்லி ஃபீல் பண்ணி அந்த இடத்துல மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பா இருக்கட்டும் விடுங்கப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. நீ சர்வசாதாரணமாக சொல்லிடுடா, ஆனால் ஒவ்வொரு டைமும் வந்து எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் நீ தான் சொல்லி உன் மேலே அந்த அளவுக்கு நான் பழியை தூக்கி போடுறேன், உனக்கு கஷ்டமாவே இல்லையான்றாங்க. அதெல்லாம் எனக்கு பழகி போயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. கேட்ட உடனே இந்த இடத்துல ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. அப்பா என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ண தப்பு தான் சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அந்த இடத்துல கதிர்கிட்ட பாண்டியை மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கதிர் எனக்கெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லைப்பா, நீங்கள் அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்கன்னு கதிர் சொல்லிட்டு போயிட்டாங்க. கோமதி இங்க நின்னுங்காச்சு, எங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? இல்லை ஒவ்வொரு டைமும் கதிரை நான் இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துற கோமதி எப்பயாச்சும் புரிஞ்சா சரிதான், அந்த புள்ளைய பற்றி கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு கோமதி பாண்டியனை திட்டுறாங்க. பாண்டி எல்லா விஷயங்களையும் நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு ட்விஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.